வணக்கம். DRAGON DIGITAL MEDIA subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாபிராம் அடுத்த தண்டுரை குளக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரபத்திரர் ஆலய கும்பாபிஷேக திருவிழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது இன்று சுமார் 10:30 மணி அளவில் கலசத்திற்கு அபிஷேகம் செய்யும்பொழுது கருடர் வானத்தில் வட்டமிட்டதை கண்டு அனைத்து பக்த கோடிகளும் உற்சாகமாக ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்று கோஷமிட்டனர். இதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. இந்த விழாவினில் 500க்கு மேற்பட்ட பக்த கோடிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். நாளை சித்திரை பௌர்ணமி என்பதால் சிறப்பு பூஜையும் காலை 8 மணி முதல் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகம் தெரிவித்து கொண்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களும் நாளை சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ளுமாறு கோயில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. வணக்கம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே.
ஐயனே.